நாம் பழகக்கூடிய பழக்கங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை நாம் அணுகி பார்த்தால் தெரியும். எப்படி கேள்வியே கேட்காமல் ஆரம்பத்தில் அதை ஆரம்பித்து அப்படியே செய்து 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 கடைசி வரை செய்து கொண்டிருக்கிறோம் என்று. உதாரணத்திற்கு பல் தேய்ப்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு யாரும் பல் தேய்ப்பதற்கு பிரஷ் வேண்டும் அல்லது அதற்கு பேஸ்ட் வேண்டும் என்று சொன்னதில்லை. ஆனால் இப்பொழுது எத்தனை வகையான பிரஷ்கள், எத்தனை வகையான பேஸ்ட்டுகள், இவைகளை நாம் ஏன் ஏற்கிறோம்? நமக்கு எது பிடிக்கிறதோ அதை பழகிக் கொள்ளுகிறோம். அந்த பழக்கம் நம்மை விட்டு எளிதில் செல்வதில்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த பழக்கம் நம்மை மிக மிக கட்டுப்பாடாக கட்டுக்கோப்புக்குள் கொண்டு செல்கிறது. ஆகவே பழக்கங்கள் மிக மிக முக்கியமானவை. அவை ஏன் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களை விட யாருமே அறிவாளி அல்ல.